பறக்கிறது, நீந்துறது, மேய்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டு போர் அடிச்சு போயிட்டு, சரி வித்தியாசமாக ஏதாச்சும் ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு யோசித்தப்போ இருக்கவே இருக்குது காடை. அதை பிடிச்சி அப்படியே கிரேவியாக மாற்றிடலான்னு சொல்லிட்டு ரெண்டையும் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாங்க இதை சுத்தம் பண்ணிவிட்டு இன்றைக்கி காடை கிரேவி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக வித்தியாசமான முறையில் செஞ்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 10 சின்ன வெங்காயம், சின்ன சின்ன பல்லாக கீறின 10 தேங்காய் சில்லு, பூண்டு ஒரு 5, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தண்ணி, இது எல்லாத்தையுமே ஊற்றிட்டு அதை மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு தவா வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை அப்படியே அதில் ஊற்றிட்டு நல்லா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு வதக்கு வதக்கிடணும். அது அப்படியே ஓரளவுக்கு கொதிச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வரும். அப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த காடையை தூக்கி அதில் போடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே போட்டு அந்த மசாலா வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் அதை தண்டுற மாதிரி 4 பக்கமும் நம்ம பரட்டி விட வேண்டியதுதான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் சிக்கன் மாதிரி கூட போட்டுக்கோங்க. நான் முழுசாக போடணுங்கிறதுனால தான் இதை போட்டிருக்கேன். நல்லா மசாலா தண்டுற அளவுக்கு பரட்டி விடுங்க. இது நம்ம எல்லாத்தையுமே டைரெக்டாக பச்சையாக அரைச்சி இந்த மாதிரி வதக்கி போடுறதுனால வாசனை வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் கருவேப்பிலை வைங்க. கருவேப்பிலை வச்சா தான் அது சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா கொதிச்சிட்ருக்கு. இது அப்படியே வந்து அந்த மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஒரு 10 நிமிஷம், 2 தடவை மூடி போட்டு 10 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு வச்சிங்கன்னா அந்த கிரேவி பதத்துக்கு வந்துடும். அப்போதைக்கு பரட்டி பரட்டி போடணும். நம்ம முழுசாக போட்டிருக்கிறதுனால, அப்புறம் இல்லைன்னா உள்ளே வேகாது. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு காடை கிரேவி ரெடி ஆகிட்டு சப்பாத்திக்கோ இல்லை தயிர் சாதத்துக்கோ சாம்பாருக்கோ எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரசத்துக்கும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எச்சி பார்க்கும்போதே ஊறுது. நான் சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி காடை கிரேவி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா மசாலா எல்லாமே பச்சையாக அரைச்சி வதக்கி செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.